Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி இருந்துட்டு அவங்களுடைய வார்த்தையிலேருந்து முத்து வருதா இல்லை வந்து விஷம்தான் வந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த அளவுக்கு வந்து வன்மத்தை வந்து கக்குறாங்க. மல்லி மேலே வந்து எவ்வளோ தான் வன்மத்தை வந்து காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து வன்மத்தை வந்து கக்கிட்டு அதை வந்து எப்படியாச்சும் வந்து திருப்பி வந்து மல்லி மேலே வந்து திருப்பி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து சுற்றிட்டுருக்காங்க. நம்ம ஊரில் எல்லாருமே வந்து இருப்பாங்க. ஆனால் நமக்குன்னு ஒருத்தங்க வந்து கூட சொந்தத்திலேயே இருக்காங்கன்னா அது வந்து ரொம்பவே வந்து மனசுக்கு வந்து ஏற்க முடியாத ஒரு கசப்பான ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் வந்து ராஜேஸ்வரி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு மேலே இந்த ரஞ்சிதாவும் கூட சேர்ந்து வந்து அடுத்தவங்களுடைய பொண்டாட்டியோட புருஷனுக்கு வந்து ஆசைப்பட்றாங்களே, அவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து இந்த குடும்பத்தை வச்சு முன்னேறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆளை தான் வந்து ரஞ்சிதா வந்து இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து மல்லியோட வாழ்க்கையை நினச்சாலே வந்து பயமாக இருக்குங்க. அந்த மாதிரியோட வாழ்க்கை வந்து யாருக்குமே வந்து யாருடைய வாழ்க்கையிலையும் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் சொல்லுவேன். அது இல்லாமல் அவங்க கூட பிறக்காத, அவங்க வயிற்றுல பிறக்காத அம்மாவாக வந்து அன்னபூர்ணி வந்து இருந்தாங்க. அவங்களையும் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தி விட்டாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து அன்னபூர்ணி இருந்துட்டு நான் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வரேன் அப்படின்னு வந்து வெண்பா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் வந்து வெண்பா வந்து நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா கிட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து விஜய் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து வழக்கம் போல் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்பிடுறாருங்க. வீட்டில் இருந்தால் வந்து ஒரே டார்ச்சராக இருக்கும், இதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டிலேருந்து வந்து கிளம்பிடுறாருங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பா வந்து ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு ஸ்கூலில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸ்டூடெண்ட்கிட்ட வந்து எல்லாருமே வந்து சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. டீச்சர்ஸு அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸஸ் எல்லாருமே வந்து சேர்ந்து வந்து பேசிக்கிறாங்க. அப்படி வந்து பேசும்போது வந்து நாளைக்கு வந்து ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாருமே வந்து உங்கள் வீட்டிலேருந்து வந்து ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸ் அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஹோம்மேட் டிஷ்ஷாக வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நம்ம வெண்பா கிட்ட. அதை வந்து வெண்பா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. மல்லி இருந்துட்டு சாப்பாடு தானே நான் வந்து பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சாப்பாடெல்லாம் இல்லை மல்லியம்மா, ஸ்வீட்டு ஸ்நாக்ஸு அதுக்கப்புறம் டெசர்ட்டு இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து வெண்பா வந்து யார்கிட்ட வந்து ஐப்பேத்தி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பாவுடைய கேங்ஸ் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வந்து வேணா பாரு நாளைக்கு நான் தான் அந்த போட்டியில் வந்து வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து யார்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுடைய சர்க்கிள் அவங்களுடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஆமாடியும் உங்கள் அம்மா தான் வந்து நல்லா வந்து சமைப்பாங்களாமே, ஏற்கனவே வந்து அவங்க ஸ்கூல்லேயே வந்து சொன்னாங்கல்ல, ஏற்கனவே சமைக்கிற இடத்துல தானே வந்து பிரச்சனையாச்சு, ஒரு நாள் சம்பளத்துக்கே வந்து 15,000க்கே வந்து உங்கள் அம்மா வந்து நல்லா சமைச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி வந்து நல்லா தான் வந்து சமைச்சு கொடுப்பாங்க. நாளைக்கு நான் வந்து ஈகர்லேயே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் உன்னுடைய டிஷ்ஷை வந்து சாப்பிட்றதுக்காக, உங்கள் அம்மா செஞ்சு கொடுக்குற டிஷ்ஷை வந்து சாப்பிட்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணுங்களும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியோட டிஷ்ஷை வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து ஆசைப்பட்டிருக்காங்க போல். அதே மாதிரி வந்து இங்கே வந்து சொல்லி வந்து வெண்பா வந்து சொல்லிட்டாங்க, இப்படி தான் வந்து செய்யணும் அப்படின்னெல்லாம். அதுக்கு உடனே வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் வந்து சொல்லியிருக்கேன், மல்லியம்மா நீங்கள் வந்து நல்லா வந்து சமைச்சு தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் வந்து வேறு யாருக்கிட்டையுமே வந்து சொல்லலை, உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணுறதுக்கான அதுக்கான வேலையை வந்து எடுத்து வந்து செய்கிறாங்க. அது சரி ஓகே நீங்கள் இப்படி பண்ணுங்கள், நான் வந்து அதை வந்து வீடியோ எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு வீடியோ வந்து எடுக்கிறதுக்காக ஃபோனில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து ஃபோனை வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு ஒரு பவுல் வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த பவுல் வந்து 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறாங்க. அது நல்லா வந்து கலக்கிறாங்க. அது வந்து ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நீங்கள் வந்து வீடியோ போட்டு அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து இதிலே வந்து காசு சம்பாதிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்லிடுறாங்க. ஓ அப்படியெல்லாம் இருக்கா, எனக்கு வந்து தெரியவே தெரியாது, அது அப்படியெல்லாம் வந்து இருக்கிறது வந்து உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் எனக்கு வந்து ஸ்கூலில் வந்து சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க நம்ம வெண்பாக்குட்டி இருந்துட்டு. அப்படியா சரி சரி, இது எப்படியெல்லாம் அப்லோட் பண்ணுறது என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம டெய்லி இந்த மாதிரி வந்து ஃபுட் செஞ்சு ஃபுட்டெல்லாம் செஞ்சு சமைச்சு வந்து யூடியூப்பில் வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. சரி மல்லியம்மா, நீங்கள் சொன்னால் வந்து கரெக்டாக தான் இருக்கும் மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியும் வந்து ஓகே சொல்லிடுறாங்க. இப்போ வந்து வீடியோ கவரேஜும் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து நல்லபடியாக வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்னுடைய ஆசை. ஆனால் அதுக்கும் வந்து அந்த இடத்துல வந்து ஆப்பு வந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க. எப்படா ஆப்பு வந்து தேடிட்டு இருக்காங்க, எப்படி எப்படியெல்லாம் வந்து மல்லிக்கு வந்து ஆப்பு வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடும்போது தான் வந்து மல்லியே வந்து தானாக வந்து தலையை கொடுத்து என்னை வெட்டு என்னை வெட்டு என்னை வெட்டு அப்படின்ற மாதிரி வந்து மல்லி வந்து நான் வந்து பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டிக்கு வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணிட்டாங்க. அதை வந்து ஒட்டு கேட்ட நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் சும்மாவாக இருப்பாங்க? கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த விஷயம் போதும், இதை வச்சு நம்ம வந்து டைவர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிடலாம், டைவர்ஸ் பேப்பரில் வந்து சைன் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. யார் பிளானை வந்து போட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவும். இது இவளை வந்து இந்த சாப்பாட்டு விஷயத்தில் வந்து கவுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, ஸ்கூலில் வந்து மானக்கேடு வந்து பண்ணிட்டோம், அவ்வளோதான், இவளே வந்து டைவர்ஸ் வந்து கொடுத்துருவா விஜய்க்கு. ஏற்கனவே வந்து விஜய் வந்து வெண்பாக்காக தான் வந்து மல்லியை வந்து வீட்டில் வந்து வச்சுருக்கான். ஆனால் இப்போ மல்லியவே என்னது வெண்பாவே வந்து மல்லி வந்து கொல்ற அளவுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருப்பி விட்டேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து சுத்தமாக வந்து மல்லியை வந்து ஏற எடுத்து கூட வந்து பார்க்க மாட்டான்.
ஏற்கனவே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து ப்ராமிஸ் பண்ணாலுமே கூட வந்து உன் நாடகத்தெல்லாம் இங்கே வந்து நடிக்காத, நான் வந்து உன்னை நம்பினது வந்து போதும், நான் வந்து நம்பி நம்பி கெட்டதெல்லாம் வந்து போதும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாருங்க நம்ம விஜய். அடா பாவி, உனக்காக வந்து அந்த எரியிற கற்பூரம் மேலே வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணாங்களே, அதெல்லாம் வந்து உனக்கு வந்து நம்பிக்கையாக வந்து தெரியலையா? உன்னை வந்து எவ்வளோ வந்து லவ் பண்ணியிருந்தா அந்த புள்ள வந்து அப்படி வந்து சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு கொஞ்சம் கூட வந்து உன் மைண்டில் வந்து சிங்க் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் சொல்லுவேன். ஆனால் உனக்கு வந்து உங்கள் அக்கா வந்து சைலண்ட்டாக இருந்தபோது வந்து நீ வந்து எதுவுமே வந்து பேசலை. உன் மண்டைக்குள்ளே வந்து சைலண்ட்டாக இருக்கிறத பார்த்தா உன் மண்டைக்குள்ளே வந்து வேறு ஏதோ வந்து ஓடிட்டுருக்குன்னு மட்டும் சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக விட்டுட்டியே. அதுக்கப்புறம் செக்யூரிட்டி வந்ததுனால வந்து உங்கள் அக்கா வந்து தப்பிச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து மாட்டிக்கிட்டது வந்து மல்லி தானா? மல்லி வந்து என்ன தான் தப்பு பண்ணாங்க? மல்லியோட பெரியம்மா தான் வந்து தப்பு பண்ணாங்க. அதுவும் உங்களை வந்து சேர்த்து வைக்கிறதுக்காக. அது வந்து தப்புன்னு நினச்சிக்கிட்டு நீ இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கேன்னா கண்டிப்பாக வந்து உன்னை வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் சொல்ல போகிறேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஸ்கூல் மேட்ரு வந்து பயங்கர பெருசாக வந்து வெடிய போகுதுங்க. அப்படி வந்து வெடியும் போது நம்ம விஜயை வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணுவாங்களா அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.